வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட மூணாவது நாள் தொடக்க விழா நடந்து முடிஞ்சிச்சு. தளபதி அவர்களோட வெறித்தனமான ஸ்பீச் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மக்கள் சந்திப்பு தான். ஸோ தளபதி அவர்கள் வந்து எப்போ சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற ஆவல் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டம் வந்து சூஸ் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் வந்து வேலூரில் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெப்ரவரி செகண்ட் வீக் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தள்ளி போகுது. ஸோ ஃபெப்ரவரி ஃபோர்த் வீக் வந்து மக்கள் சந்திப்பு இருக்கும். தளபதி அவர்கள் வந்து மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ சும்மாவே தளபதி அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து இப்போ வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு, வேறு லெவலில் பேசுகிறாரு. ஸோ மக்களை சந்திக்கும் போது, மக்களிடம் பேசும்போது பயங்கரமாக பேசுவார், அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது. ஸோ தளபதி அவர்கள் வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து டிவிக்கே வேறு லெவல் ரீச் ஆயிடுச்சு, டிவிக்கே சின்னமும் வேறு லெவலில் ரீச் ஆகிருக்கு. ஸோ மக்கள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இரண்டு மூணு மாதங்களுக்குள்ளே எலெக்ஷன் வரப்போகிறதுனால தளபதி அவர்களோட விசிட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா இடத்தையுமே மோஸ்ட்டாக விசிட் பண்ண ட்ரை பண்ணுவார். ஸோ இந்த வேலூர் மாவட்டத்துக்கு வந்து வருவது வந்து கூடிய விரைவில் வந்து இடம்லாம் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபெப்ரவரி ஃபோர்த் வீக் தள்ளி போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தளபதி என்ன பேச போகிறாருன்னு எல்லாருமே ஆவலாக காத்துட்ருக்காங்க. ஸோ மக்களோட மக்களாக நாமும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. என்ன மாதிரியான ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போகிறாரு அந்த பேச்சு மூலமாக அப்படிங்கிறத எதிர்பார்த்துருக்கோம். ஏன்னா தளபதி ஒன்று பேசிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு வந்து ஃபுல்லாகவே அதுதான் ட்ரெண்டும் வைரலுமாக இருந்துகிட்ருக்கு. அங்கங்கே வந்து ஹேட்டர்ஸ் வந்து வேறு லெவலில் வந்து பற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மைக்கை பிடிச்சாச்சு அப்படின்னாலே தளபதி அவர்கள் சம்பவம் பண்ணாமல் இருக்கிறதே இல்லை. ஸோ வேலூர்லேயும் என்ன மாதிரி சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.